வணக்கம். நம்ம சேனலில் தீபாவளி ரெசிபீஸ், தீபாவளிக்கு செய்யக்கூடிய பலகார ரெசிபிஸ் லோட் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுலபமான omapodi. அதுவும் ரெண்டு சுவையில் நாம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இது வந்து ஓமம் எடுத்திருக்கேன் நான். ஓமப்பொடின்னு சொல்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி ஓமம் தான் அதுக்கு ஃப்ளேவர் கொடுக்க போகுது. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஓமம் போதும். இப்போ நாம் எடுக்கிற மாவுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் ஓமம் எடுத்து மிதமான தீயில் ஒரு 20 செகண்ட் வறுத்திங்கன்னா போதும். நீங்கள் அதை வறுக்கும் போதே லைட்டாக அதோடைய கலர் மாற ஆரம்பிக்கும். இல்லைன்னா தீய ஆரம்பிச்சிடும். அதோடைய டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாம் மாறிடும். அந்த ஒரு நல்ல மணம் வரும். அப்போ வந்து உடனே நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதை ஒரு இடிகல்லில் போட்டு நல்லா இடிச்சிடுங்க. நீங்கள் அதிகமாக அரைக்கிறீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது வறுபட்டதுனால இடிகல்லில் ஈஸியாகவே மசிஞ்சிரும். இந்த மாதிரி இடிச்சிட்டு நாம் இதை ஒரு கப்பில் எடுத்து சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை தண்ணி ஊற்றிடுங்க. அதில் இது நல்லா ஊற விட்டுறணும். நம்ம மாவெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் அது நல்லா ஊறட்டும். இப்போ மாவு வந்து நம்ம ஜெலிச்சிக்கலாம். நான் எடுக்கிறது 1 கப் அளவுக்கு கடலை மாவு. எல்லாமே வீட்டில் அரைச்ச மாவு. இது வந்து ஒரு 250 கிராம் இருந்தது. ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு 60 கிராம் அரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு. அதே மாதிரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கடை மாவுனா அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலருக்காக. இது எல்லாமே சேர்த்து நாம் ஜலிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா ஜலிச்சு எடுத்துடணும். ஜலிக்கிறது ரொம்ப முக்கியம் இந்த ப்ராசஸ். ஸோ இதே மாதிரி நான் 2 ஃப்ளேவர்னு சொன்னேன். அதே மாதிரி 2 பேட்ச் மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு பேட்சும் அதே அளவில் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இன்னொரு ஃப்ளேவருக்கு நாம் பூண்டு ஒரு 10-12 பல்லு பூண்டு எடுத்துக்கிறோம். ஒரு 2 இல்லைன்னா 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து அரைச்சிருங்க. இந்த கலவையில் ஒரு அரை கப்பு தண்ணீர் சேர்த்து ஒரு கப்பில் ஊற்றி வச்சுருங்க. இதுவுமே அந்த சாறு நல்லா இறங்கட்டும். இப்போ நாம் ஓமம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, பாருங்கள் அது நல்லா அடியில் வந்துருச்சு. வடிகட்டிக்கலாம். கலர்லாம் எப்படி மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவில் நான் எண்ணெய் காய வச்சுருக்கிறேன் பிழியறதுக்கு. நல்லா சூடான எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு பேட்ச் மாவில் நான் இப்போ சேர்க்குறேன். சேர்த்து நல்லா அந்த எண்ணெயும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறிடுங்க. எப்போவுமே கடலை மாவு பொரிச்சு எடுக்கிற பலகாரம் செய்கிறோன்னா இந்த ஏன் இந்த சூடான எண்ணெய் சேர்க்கிறோன்னா, இந்த சூடான எண்ணெய் சேர்க்கும் போது மாவை வந்து லைட் ஆக்கும், லைட் வெயிட் ஆக்கும். அதனால் நம்ம பொரிக்கும் போது லைட் அண்ட் கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப கடினமாக இருக்காது, கடகடன்னு இருக்காது. ஸோ இப்போ தண்ணி ரொம்ப குறைந்த அளவில் தான் சேர்க்கணும். சேர்த்து பிசைஞ்சிருங்க. நல்லா கையில் ஒட்டாமல் வரணும். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். கையில் ஒட்டாமல் சாஃப்டாக இருக்கணும் மாவும். அப்போ தான் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இன்னொன்றுமே நான் அந்த தண்ணியை வடிகட்டிடுறேன். பூண்டு பச்சை மிளகாய் தண்ணி அதையும் வடிகட்டி அந்த மாவுலேயும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சம் தண்ணி தான் தேவைப்படும். கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நான் கலந்துடுறேன்.
இப்போ அது ரெண்டுத்தையுமே நாம் பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து நான் இடியாப்ப அச்சு எடுத்துருக்கிறேன். இந்த ஓட்டை வந்து இதுக்கு போதுமானது. அப்போ தான் நல்லா மெலீஸாக வரும். இங்கே இடியாப்ப குழல்லே வந்து செய்யுங்க. மாவை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பிழிஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கா அப்படின்றத ஒரு தட்டில் ஃபஸ்ட்டே வந்து பிழிஞ்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வரணும், ஃப்ரீ ஃப்ளோவாக, உடையாமல் அருந்து விழாமல் இருக்கணும். அதை செக் பண்ணிக்கிட்டு அப்புறமா நீங்கள் எண்ணெயில் பிழியுங்க. ஏற்கனவே நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கிறோம் பாருங்கள். போட்ட உடனே மேலே எழும்புது. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயில் நேரடியாக இந்த மாதிரி பிழியணும். பிகினர்ஸாக பண்ணுறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எண்ணெயில் பண்ணுற பலகாரங்களை செய்யணும். கொஞ்சம் பெரிய வாணலியாக வச்சுக்கோங்க எப்போவுமே. இது அதிகப்படியாக ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும் வேகிறதுக்கு, அதிக டைமெல்லாம் எடுக்காது. கலர் மாறணும்லாம் வெயிட் பண்ணாதீங்க. அந்த எண்ணெய் அந்த நுரை அடங்கின உடனே திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி கம்பி இருந்தால் ஈஸியாக இருக்கும், முறுக்கு எடுக்கிற கம்பி. திருப்பி போட்டு அது ஒரு 20 செகண்ட் போல் வேகட்டும். அவ்வளோதான். எடுத்துட்டிங்கன்னா அந்த கிறிஸ்பி நேச்சர் ஆற ஆற நல்லா வந்துடும். ரொம்ப வேக விட்டுட்டிங்கன்னா கடகடன்னு ஆகிடும், கலரும் மாறிடும். இதே மாதிரி நாம் 2 ஃப்ளேவர் இதுவுமே செஞ்சாச்சு. அந்த ரெண்டுமே வந்து ஃப்ளேவர் நல்லா வேறு வேறு நல்லா தெரிஞ்சுது. இன்னொன்று, நாம் எடுத்த அளவு மாவுக்கு மொத்தமாக அரை கிலோ ஓமப்பொடி கிடச்சிது. அதாவது ஒரு ஃப்ளேவரில் 1/4 கிலோ, இன்னொரு ஃப்ளேவரில் 1/4 கிலோ, அந்த அளவுக்கு கிடச்சிது. நம்ம 1/4 கிலோ மாவு எடுத்தோம், கடலை மாவு. 60 கிராம் அரிசி மாவு எடுத்தோம். அந்த 1/4 கிலோ கடலை மாவுக்கு 1/4 கிலோ ஓமப்பொடி கிடச்சிது. இதுதான் அளவுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ 2 ஃப்ளேவரும் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை வறுத்து போடலாம். இல்லை நீங்கள் மிக்சர் மாதிரி செய்கிறீங்கன்னா வேர்க்கடலை எல்லாம் வறுத்து கூட சேர்த்துக்கலாம். ஒரு மாதம் வரையும் தாராளமாக ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.